எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா ஈரல் வறுவல் தாங்க செஞ்சோம். ஆட்டு ஈரல் வறுவல் தாங்க, ரொம்ப ருசியாக இருந்தது. எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்க. ஜார் எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. வரமிளகா 2 வரமிளகா சேர்த்திக்கிறாங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 4 பல்லு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து இதில் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. தண்ணி ஊற்றாமல் இப்படியே அரைச்சிக்கலாங்க. அடுத்து அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சோம்பு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிட்டாங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறட்டுங்க. நல்லா வெங்காயம் அப்படி நல்லா கலர் மாறட்டுங்க. அடுத்து பாருங்கள், ஈரல் நல்லா கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கேங்க. 1/2 கிலோ ஈரல் இருக்குங்க. கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்காங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அதையும் சேர்த்திக்கலாங்க. அப்படியே சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. ஒரு பெரட்டு பெரட்டி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. ஈரலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. தனி மிளகாத்தூள் தாங்க சேர்த்திக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்திக்கலாங்க. போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. எண்ணெயிலே ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே வணங்கட்டுங்க. அடுத்து மூடி வச்சுக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக விட்டு வேக வச்சுக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சு இந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி ஒரு பெரட்டி பெரட்டிக்கலாங்க. அப்படியே ஒரு பெரட்டி பெரட்டிக்கலாம். அந்த மசாலாவெல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் ஈரலுக்கு. அடுத்து நம்மளுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி சேர்த்தி வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றினா தான் நல்லா கொஞ்சம் ஈரல் நல்லா இன்னும் நல்லா வெந்து வருங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வத்திருச்சு பாருங்கள். இப்படியே வேணும்னாலும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தில் போட்டு நல்லா பிணைஞ்சி சாப்பிட்லாங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தா நல்லா சுக்காவாக நல்லா வணங்கி வந்துடுங்க. எப்படி வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாங்க. பாருங்களேன், சுட சுட ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் இப்படியே ஆஃப் பண்ணிடுறேங்க. இந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும் எனக்கு. சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு சுட சுட ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துக்கு போட்டு இனி சாப்பிட வேண்டியதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஈரல் வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம்.